தாராபுரம் நகரமன்ற தலைவர் பொறியாளர் கு. பாப்புகண்ணன் அவர்கள் தலைமையில் தாராபுரம் நகராட்சி இரண்டாவது வார்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தும் விரைவாக நடவடிக்கை எடுக்க அந்த துறை அதிகாரிகளை வலியுறுத்தினார். மேலும் தாராபுரம் நகராட்சி என்சிபி மேல்நிலைப் பள்ளியில் எஸ்எஃப்சி பள்ளி மேம்பாட்டு நிதியில் ஏறக்குறைய 14.50 லட்சம் மதிப்பீட்டில் மாணவர்களுக்கு புதிய கழிப்பிடம் கட்டி பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. உடன் நகராட்சி ஆணையாளர் முஸ்தபா அவர்கள் முன்னிலையில் நகராட்சி பொறியாளர் சுகந்தி அவர்கள், 20வது வார்டு செயலாளர் நல்ல சேனாதிபதி அவர்கள், அவைத்தலைவர் மணிமொழி, பொறுப்பாளர் கபிலன், துணை செயலாளர் ரத்னாம்பாள், செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார், பிரதிநிதி கோவிந்தராஜ், இலக்கிய அணி நகர துணை அமைப்பாளர் ரமேஷ், மூத்த முன்னோடி நாட்டுத்துறை மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் மணிவண்ணன், தலைமை ஆசிரியர் ஜெயபாஸ்கர், துணை ஆசிரியர் சிவன்மலை, பள்ளி ஆசிரியர் சிவானந்தம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்களும் கழக உடன்பிறப்புகளும், நகராட்சி அலுவலக பணியாளர்கள் மற்றும் வார்டு பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என்சிபி நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் வார்டு சிறப்பு கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டனர்.